இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம aghori kalaiyarasan சாமி இருக்காவுல, அவளுக்கு தான் இந்த பதிவு. ஐயா aghori kalaiyarasan சாமி, நான் இப்போ தான் அந்த பதிவை பார்த்தேன். நீங்கள் ஒரு டிவி பேட்டியில் சொல்லுதேல், நான் எனக்கு இந்த முகத்தை பார்த்தாலே பிடிக்க மாட்டேக்கு, வெறுப்பாக இருக்குது. நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, முகத்தை போய் நான் வந்து இது பண்ண போகிறேன். அது என்ன ஆப்ரேஷன் பண்ணி இந்த முகத்தை மாற்றுவாங்க நம்மளா, ம இந்த மூஞ்சியை எடுத்துகிட்டு வேறு ஏதோ மூஞ்சியை வச்சு ஒட்டி பிளாஸ்டிக் சர்ஜரியா ஏதோ சர்ஜரி பண்ண போகிறாப்பிள்ளையாம். நான் என்ன கேட்கன்னா, ஐயா இந்த மூஞ்சியை பார்த்தா தங்கச்சி பிரகா வந்துச்சு, மூணு பிள்ளைய பெத்திய, இந்த மூஞ்சியை பார்த்தா உங்கள் சிஷ்ய பெருமக்கள் வந்தாங்க. நீங்கள் கடவுளோட ஒரு அவதாரம், மறு அவதாரம். நீங்கள் வந்து காசியில் அகோரியாக இருந்துட்டு இங்கே வந்து ம உங்கள் பக்தர்களுக்கு மற்ற மற்ற மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து அருள்வாக்கு குறியலான்னு சொல்லி இந்த முகத்தை வச்சு தான் நீங்கள் பப்ளிசிட்டி ஆனியா. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த கலைத்துறையில் இருந்த முகத்தை வச்சு தான் டாக்டருங்க பட்டமெல்லாம் வாங்கினீங்க. வெளிநாடு போயிருக்கீங்க, எத்தனையோ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, என்னெல்லாமோ செஞ்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் கலெக்டராக வேறு ஆகப்போறேன்னு ஒரு சபதம் எடுத்திருக்கீங்க தங்கச்சி பிரகா கிட்ட, உங்கள் மனைவி கிட்ட. நீங்கள் இப்படி முகத்தை மாற்றினா எப்படி நாடு ஏற்றுக்கிடுமா, வீடு ஏற்றுக்கிடுமா, இல்லை உங்கள் மனைவி மக்கள் தான் ஏற்றுக்கிடுவாங்களா, இல்லை உங்கள் சிஷ்ய பெருமக்கள் தான் வந்து ஏற்றுக்கிடுவாங்களா? நீங்களே சொல்லுங்கள் இதுக்கு ஒரு நியாயத்தை. அதனால் aghori kalai சாமி, kalaiyarasan சாமி, நீங்கள் இந்த முடிவை கைவிடுங்க. உங்கள் முகத்தை நாங்கள் வந்து யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா உங்கள் முகத்தை பார்த்தாலே முழிச்சிட்டு போனாலே போதும், காலையில் போகிற காரியம் வெற்றி அடையும். நீங்கள் அவ்வளோ பவர்ஃபுல்லான சாமி, உங்கள் முகம் அவ்வளோ தெய்வீக குணம் உள்ள மூஞ்சி. நீங்கள் அந்த மூஞ்சி கிஞ்சி மாத்திராதியா. அப்புறம் ஏற்கனவே இந்த மைக்கேல் ஜாக்சன் அவாள் வந்து ஏற்கனவே மூஞ்சியில் இப்படி தான் அந்த மூஞ்ச பிளாஸ்டரி என்னமோ என்ன மாற்றுறது, மூஞ்ச மாற்றுவாங்க நம்மள பிளாஸ்டிக் சர்ஜரி, அதை பண்ணி அவள் மூஞ்ச மாற்றி தான் அவரே வந்து மண்ணை மண் உலகத்தை விட்டு போயிட்டார், விண் உலகத்துக்கு போயிட்டா இருப்பான். அது மாற்றாங்க, எல்லாரும் செட் ஆகாது. சரியா சாமி? அதனால் நீங்கள் வந்து இதே முகத்தோட பழைய மாதிரி நீங்கள் வேறு லெவலில் வரணும் அப்படின்ட்டு நான் எல்லா வல்ல தெய்வத்தை நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் வணங்குற தெய்வத்தையும் நான் வேண்டிக்கிறேன், மகாகாளியை. சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமுக்கி விட்டுருங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.